குருநாகல் தோரையாய பகுதியில் இரண்டு பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் 4 பேர் உயிரிழந்ததுடன் 28 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் பேருந்து அதிவேகமாக இயக்கப்பட்டதன் காரணத்தினாலே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க தெரிவித்தார். கதுருவெலவில் இருந்து குருநாகல் நோக்கி பயணித்த பேருந்தொன்று தோரையாய பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த வேளையில் மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்தொன்று குறித்த பேருந்தின் மீது மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த 28 பேர் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் மூவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் குருநாகல் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை மினுவங்கொட போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வல்பிட்டமுள்ள பிரதேசத்தில் மினுவங்கொடையில் இருந்து வெயங்கொட நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் வீதியிலிருந்து விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த மோட்டார் சைக்கிளின் சாரதியும் பின்னிருக்கையில் அமர்ந்திருந்தவரும் சிகிச்சைக்காக மினுவங்கொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 30 வயதுடைய திவுலப்பட்டிய பிரதேசத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். சடலம் மினுவாங்கொட வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. பின்னிருக்கையில் பயணித்த நபர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பஹா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மினுவாங்கொட போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.